குற்றம், இது சமூகத்தின் பார்வை.
தென்னிலங்கையில் இன்று பேசுபொருளாக மாறியிருக்கும் விவகாரம்தான் கனேமுல்ல சஞ்சீவ கொலையின் சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்ட சம்பவம். கடந்த சில மாதங்களாக சர்ச்சைக்குள்ளான நபராக மாறி போலீசார், புலனாய்வாளர்கள் என ஒட்டுமொத்த பாதுகாப்பு துறையினரின் கண்களில் மண்ணை தூவி இலங்கையிலிருந்து வெளியேறி தலைமறைவாக இருந்த நிலையில் தற்போது அவர் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். திட்டமிட்ட குற்றக்கும்பல் தலைவனான கணேமுல்ல சஞ்சீவ கடந்த மாசி மாதம் பத்தொன்பதாம் திகதியன்று வழக்கு விசாரணைக்காக பலத்த பாதுகாப்புடன் கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அங்கு கணேமுல்ல சஞ்சீவ சாட்சி கூண்டில் நின்றபோது அவரை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் அவர் சாட்சி கூண்டிலேயே சரிந்து விழுந்து உயிரிழந்தார். இந்த சம்பவமானது அப்போது தென்னிலங்கையில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்த நிலையில் உடனடியாக களத்தில் இறங்கிய போலீஸ் மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட துப்பாக்கிதாரியை அதே நாளில் புத்தளம் பாலாவி பகுதியில் வைத்து கைது செய்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கெஹல்பத்ர பத்மேவின் தந்தையின் கொலைக்கு பழிவாங்கும் நோக்கில் கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டதாகவும் இந்த கொலை பதினைந்து மில்லியன் ரூபாய் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நடத்தப்பட்டதாகவும் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் ஒவ்வொரு இரண்டு வாரங்களுக்கும் இரண்டு லட்சம் ரூபாய் ஊதியமாக தனக்கு வழங்கியதாகவும் விசாரணை அதிகாரிகளிடம் கூறியுள்ளார். நீதிமன்ற வளாகத்திற்குள் சம்பந்தப்பட்ட பெண் துப்பாக்கியை தன்னிடம் கொடுத்த பிறகு அதை தனது இடுப்பு பட்டையில் மறைத்து வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக அவர் கூறியுள்ளார். இந்த பெண்ணை சில காலமாக தெரியும் என்றும் அதனால் அவருடன் நெருங்கிய உறவு வைத்திருந்ததாகவும் அவர் விசாரணைகளில் வாக்குமூலம் அளித்தார். இந்த நிலையில் குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபரான குறித்த பெண் அடையாளப்படுத்தப்பட்டார். இதனையடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் முக்கிய சந்தேக நபராக அடையாளப்படுத்தப்பட்ட பெண்ணின் பெயர் இஷாரா செவ்வந்தி என அடையாளப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் இஷாரா செவ்வந்தியை கைது செய்ய காவல்துறை பொதுமக்களின் உதவியையும் கோரியிருந்தது. மறுபுறம் சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி கைது தொடர்பான விசாரணை கொழும்பு குற்றப்பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதன்படி இஷாரா செவ்வந்தியை கைது செய்ய இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் காவல்துறையினரால் அவரை கைது செய்ய முடியவில்லை. இந்நிலையில் இஷாரா செவ்வந்தி இலங்கையை விட்டு தப்பிச் சென்று வெளிநாட்டில் உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தன.
எனினும் அதை பாதுகாப்பு தரப்பினர் மறுத்திருந்தனர். இவ்வாறான சூழ்நிலையில் அண்மையில் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட கெஹல் பத்ர பத்மே உள்ளிட்ட சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இஷாரா செவ்வந்தி நேபாளத்தின் காத்மண்டு நகரை அண்மித்த பகுதியில் தொடர்மாடி குடியிருப்பொன்றில் தங்கியிருந்தமையும் வெளிப்படுத்தப்பட்டது. அதேவேளை கெஹல் பத்ர பத்மேவுடன் செய்யப்பட்ட யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஜே கே பாய் என்பவரின் உதவியுடன் இஷாரா செவ்வந்தி நாட்டிலிருந்து தப்பிச் சென்றதாகவும் கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டு நான்கு நாட்களின் பின்னர் இஷாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு சென்றுள்ளதுடன் அங்கு மூன்று வாரங்கள் தங்கியிருந்துள்ளதாகவும் அதன் பின்னர் இந்தியாவிலிருந்து அவர் நேபாளத்திற்கு சென்று தலைமறைவாகி இருந்தமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதனையடுத்து வெளிநாட்டில் தலைமறைவாக இருக்கும் இஷாரா செவ்வந்தியை கைது செய்ய சர்வதேச காவல்துறையுடன் இணைந்து குற்றப்புலனாய்வு திணைக்களம், கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு மற்றும் நேபாள காவல்துறையினர் மேற்கொண்ட விசேட தேடுதலின் போது இஷாரா செவ்வந்தி மற்றும் அவருக்கு அடைக்கலம் கொடுத்ததற்காக ஒரு ஆணும் அவருடன் தொடர்பு வைத்திருந்ததற்காக மூன்று ஆண்களும் ஒரு பெண்ணும் என ஐந்து பேர் நேபாளத்தில் சில நாட்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு நேபாளத்தில் கைது செய்யப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட ஐந்து சந்தேக நபர்களையும் விரைவில் இலங்கைக்கு நாடு கடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இஷாரா செவ்வந்தி உள்ளிட்டோர் நேபாளத்தில் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் இலங்கையின் காவல்துறை ஊடக பேச்சாளர் உதவி காவல்துறை கண்காணிப்பாளர் எஃப் யூ கே வூட்லர் கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது, தொழில்நுட்ப கருவிகளை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட நீண்ட மற்றும் ரகசிய திட்டத்தின் பின்னர் சிறப்பு போலீஸ் குழுவால் இந்த சோதனையை வெற்றிகரமாக மேற்கொள்ள முடிந்தது. முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி, மற்றொரு சந்தேக நபர் மற்றும் நான்கு சந்தேக நபர்கள் உள்ளிட்ட மொத்தம் ஆறு சந்தேக நபர்கள் இதுவரை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கொலைக்கு பிறகு இஷாரா செவ்வந்தி கடல் வழியாக நாட்டை விட்டு தப்பிச் சென்றது தெரிய வந்துள்ளதாகவும் அதன்படி அவரது இருப்பிடம் குறித்து தொழில்நுட்ப தகவல்களை பயன்படுத்தி நீண்ட காலமாக விசாரணைகள் நடத்தப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் அடுத்த சில நாட்களில் நாடு கடத்தல் சட்டத்தின் மூலம் இலங்கைக்கு அழைத்து வரப்பட உள்ளதாகவும் இந்த கைது நடவடிக்கையானது இந்த நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை தடுப்பதில் ஒரு முக்கியமான படியாகும் என்றும் காவல்துறை ஊடக பேச்சாளர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை யாழ்ப்பாணம், கம்பஹா, நுகேகொட உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த ஐவரே இவ்வாறு இஷாரா செவ்வந்தியுடன் இணைந்து கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக இஷாரா செவ்வந்தியுடன் சேர்த்து நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட பெண் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பெண் எனவும் இவர் செவ்வந்தியின் உருவ ஒற்றுமையை கொண்டிருப்பதாகவும் இவர்கள் இருவரின் உருவ ஒற்றுமை விசாரணை அதிகாரிகளை திடுக்கிட வைத்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு கடந்த எட்டு மாதங்களாக போலீசார் மற்றும் புலனாய்வு பிரிவினருக்கு ஆட்டம் காட்டிய இஷாரா செவ்வந்தி அதிரடியாக கைது செய்யப்பட்டிருப்பதன் மூலம் இனிவரும் நாட்களில் பல்வேறு முக்கிய தகவல்கள் வெளிவரலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
இதேவேளை குறித்த சந்தேக நபர்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட பின்னர் அவர்களிடம் மேற்கொள்ளப்படவுள்ள விசாரணைகளில் கனேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய பல்வேறு முக்கிய விடயங்கள் அம்பலமாகும் எனவும் அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.